Back to Bhavani lifestyle. இன்றைக்கி நான் வேலையிலேருந்து வரும்போது ஒரு மனசு ரொம்ப நெகிழ்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு எனக்கு அதை விட்டு வெளியே வர்றதுக்கே எனக்கு முடியல. அதனால் வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட பேசலான்னு வந்துட்டேன். கடந்த மூணு நாலு வருஷமாகவே ஒரு குட்டி பிள்ளைக்கு நாங்கள் எப்போவுமே சாப்பாடு கொடுப்போம். அவள் வந்து இப்போ ஒரு ஒன்றரை மாதம் இருந்தால் ரெண்டு மூணு குட்டி போட்டிருந்தா. ஒரு குட்டி யாரோ வளர்க்க கொண்டு போயிட்டாங்க. ரெண்டு குட்டி இருந்தது பேலன்ஸு. ஒன்றரை மாதமாக தினம் நான் வரும்போது பிஸ்கெட்டு பால் கொண்டாந்து கொடுப்பேன். நானும் இல்லை, அந்த பெட்ரோல் பங்கு யார் யார் வரவங்க நிறைய பேர் பெடிகிரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதில் ஒரு ஒரு குட்டி வந்து போன வாரம் ஒரு கார் கார் அடிச்சுட்டான். அதை நான் கண்ணால் பார்க்கல, அது வந்து எனக்கு பெருசாக தெரியல. இன்றைக்கி அதே மாதிரி பத்து மணிக்கு நாங்கள் பெட்ரோல் பங்க் போட்டுட்டு அந்த குழந்தைய தேடும் போது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. நிறைய செடி மரம் இருக்கும், அது உள்ளே ஒளிஞ்சிருப்பான்னு தேடி பார்த்து எங்கேயும் கிடைக்கல. அவள் அம்மா வந்து என் பக்கத்தில் நின்று நின்று இப்படி என்னை மோந்து மோந்து பார்த்துட்டு என்னை கூப்பிடுறா ஓடுறா, என்னை கூப்பிடுறா ஓடுறா. நான் நினச்சேன் சாப்பாடு தான் கேட்குறா போல அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடியே போகலான்னு நினச்சேன். அப்போவுமே ஒரு சந்தேகமாக இருந்தது, குழந்தைய காணும் வித்தியாசமாக பண்ணுறாளே அப்படின்னு. எப்பவும் போல் எல்லாமே இன்றைக்கி ஒரு தனி பிஹேவியராக இருந்தது அவளுது. பாஷை சரியாக புரியாதனால நான் அப்படியே விட்டுட்டேன். பின்ன பெட்ரோல் ஊற்றிட்டு இந்த பக்கத்து இப்படி வரும், நான் எப்பவும் பெட்ரோல் ஊற்றுட்டு கேட்குறேன், நான் எங்கே அந்த குட்டி பிள்ளைய காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்ன ஒரு பைக்காரன் வந்து அந்த குழந்தைய வந்து அடிச்சிட்டான். அப்போ எனக்கு ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கு அதை விட்டு நான் வெளியே வர்றதுக்கே என்னால் முடியல. அது வந்து பெட்ரோல் ஊற்றுறவர் சொல்லுவார், நாங்கள் கொஞ்சம் இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. அவள் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. அவள் அம்மா தூக்கி அந்த பக்கம் போட்டிருக்குன்னு நாங்கள் ஓடி போய் பார்த்தேன். ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு. நான் ஃபஸ்ட்டு போன வாரம் இறந்த குழந்தைய நான் பார்க்கல, எனக்கு அது பெருசாக தெரியல. அது பக்கத்தில் அவள் தாய் போய் நின்று அந்த குழந்தைய வந்து அவள் காலாட்டம் இப்படி உருட்டி உருட்டி போடுறா. ஒன்றும் நாக்கால் நக்கி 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 இப்படி சொல்லி என்ன ஏதோ சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாயிட்டு இன்றைக்கி எனக்கு. அந்த இறந்த பின்னால் அந்த குட்டியை நான் பார்க்கலன்னா இவ்வளோ நான் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். பார்த்துட்டு வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையும் கஷ்டமாக இருக்குது, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு. இன்றைக்கி திறந்த தாய் தாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவள் வந்து என்கிட்ட இப்படி ஏதோ ஹெல்ப் கேட்குற மாதிரி இருக்கா. அவள் பிள்ளை வந்து இப்படி க கால் வச்சு இப்படி தள்ளி தள்ளி விட்றா, நாக்கை வச்சு நக்கி நக்கி விட்றா, பின்ன பழப்படி என்கிட்ட ஓடுறா. இல்லை அவள் பிள்ளை எழுந்துக்க மாட்டேங்கிறா, அவள் எதுவும் கம்ப்ளைண்ட் சொல்கிறாளா தெரியல. போன வாரம் குட்டி இருந்தது பார்த்தீங்களா, அதை நினச்சி இவ ரொம்ப ஃபீல் பண்ணா. நாங்கள் நினச்சோம் சரி இந்த இன்னொரு குட்டி இருக்கா, அவ அவளை அட்ஜஸ்ட் பண்ணிப்பா அப்படின்னு நினச்சோம். நான் வந்து அவளை அங்கேருந்து நவட்டுறேன், நவளவே மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் ஏ என்ன செய்ய, அங்கே பெட்ரோல் பம்பில் ஒருத்தர் வேலை பார்க்குற அவரையும் சொல்லி அவருக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு குழியை தோண்டி புதைக்க சொன்னேன் நான். ஏன்னா எனக்கு இன்றைக்கி நைட்டில் அங்கேயே எனக்கு பதினோரு மணி ஆகிட்டு. அதை பார்த்துட்டு எனக்கு வண்டி எடுத்துகிட்டு பெறப்பட்டு வர்றதுக்கு இங்கே மனசுக்கே இல்லை. அவள் அட்லீஸ்ட் ஒரு பெட்டாக இருந்தாலும் அவர் தாய் அவள் அவள் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணார். எனக்கு அது அது உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. எனக்கு போன வாரம் ஒரு குழந்தை இறந்துட்டு, இந்த வாரம் அந்த குழந்தை ஒன்று வண்டிக்காரன் அடிச்சிட்டான். எனக்கு எதனால் இவ்வளோ வருத்தம் வந்துட்டுனா, இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்களும் பக்கத்தில் இல்லை. நான் எந்த அளவு நான் ஃபீல் பண்ணுறேன் அதே மாதிரி ஒரு மிருகமாக இருந்தாலும் அவளோட அந்த தாய் பாசத்தை நான் அவளை பார்த்தாது. எனக்கு நடு ரோட்டில் நின்று நான் அப்படியே அழுதம் பார்த்தீங்களா, எல்லோரும் கூட்டம் சேர்ந்துட்டாங்க. என்ன ஆகிட்டு என்ன ஆகிட்டு என்ன ஆகிட்டு யாரும் நினச்சாங்க என்ன ஆக்சிடென்ட் ஆகிட்டா கீழே விழுந்துட்டீங்களா. அப்போ இவர் சொன்னார், இல்லை இப்படி இருந்தோம் இப்படி குட்டி டாக் இறந்துட்டு அதில் ஒருத்தன் சொல்கிறான், இதுக்கெலாம் அழுவீங்களா அப்படின்னு கேட்டு போகிறாரு. சரி இருக்கட்டும், அவருக்கு அதோட பாசம் புரியல, அதனால அப்படி சொல்லிட்டு போகிறாரு. அவர் தப்பாக சொல்லலை, இதுக்கா போட்டு இப்படி மேடம் அழுவுறீங்கன்னு சொல்கிறாரு. நாங்கள் அந்த பெட்ரோல் பம்பில் வேலை செய்கிறதுக்கு ஐம்பது ரூபா கொடுத்து பள்ளம் தோண்டி கொண்டு போடுங்கன்னு சொன்னால் ஒரு பணம் வாங்கலை. அந்த அந்த ஆளுமே ரொம்ப விளையாண்டுக்கிட்டு இருந்தார். நான் அப்புறமே இந்த வேலையை முடிச்சுட்டு நான் குழி தோண்டி போட்டுறேன். ஆனால் நாங்கள் நான் வர வரைக்கும் அந்த குட்டி பக்கத்தில் இருந்து அவள் அம்மா கண்ணை நவுத்தலை. அவள் காட்டின அன்பு பாசம் வந்து எனக்கு மறக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் எத்தனையோ உறவை இற இழந்துட்டு எத்தனையோ தனிமையெல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி அந்த வாயில்லாத ஜீவன் ஒரு மிருகங்கள்கிட்ட இருக்க அன்பு பாசம் கூட நீங்கள் மனுஷங்கள்ட்ட இல்லாமல் போயிட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு அதை பார்த்தோன்னே ஒரு இதாகிடுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நாய் மாதிரி சாவ, நீ செத்தா ஒரு நாயும் வராதுன்னு. இன்றைக்கி அந்த குட்டி குழந்தைங்க இறந்து கிடக்கு, அவள் அம்மா மட்டும் பக்கத்தில் நின்று அவள் அழலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறா, நாக்கால நக்கிறா, அந்த அடி ரத்தம் வந்து இதில் ஃபுல்லாக அந்த கண்ணு வாய் ரத்தம் வந்திருக்கு, அந்த ரத்தத்தை துடைக்கிறா, அந்த காலால் அந்த பிள்ளைய உருட்டி உருட்டி எழுப்புறாவா. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. நான் வீட்டுக்கு வந்துட்டு இன்னும் சமையலும் பண்ணல, எதுவுமே பண்ணலை. வந்து கொஞ்சம் அப்படியே குளித்தேன். குளிச்சுட்டு ரொம்ப மைண்டு இதாக இருந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அரை மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்து உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய பெரிய வலி வேதனை தாங்கினானே, இது எனக்கு தாங்கவே முடியல, அப்படி நான் ஜீரணிக்க முடியல. ஏன்னா அவன் என்னை வந்து கூப்பிட்ட ஸ்டைலு, அந்த குழந்தைய எழுப்புன ஸ்டைல் தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. எனக்கு சடனாக இருந்தானே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அது வந்து வீடியோ எடுக்கவும் முடியல, எனக்கு ஃபோனை கையில் எடுக்கவும் முடியல. ஏன்னா நான் அந்த குழந்தைங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுக்குற மாதிரி, அந்த குழந்தைங்க கூட விளையாடுற மாதிரி, பேசுகிற மாதிரி, கொஞ்சிற மாதிரி வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு குழந்தை இறந்தது வீடியோனாலே எடுக்க மனசு வரல. அதே மாதிரி எங்கள் கடை பக்கத்தில் தினம் ஒரு குட்டிக்காக வந்து வண்டிக்கார அடிச்சுட்டு போவான். பணத்தை கொடுத்து நாங்கள் கொண்டு போய் அது எங்கன்னா பள்ளந்தோட கொடுக்க யாருக்காச்சும் சொல்லிடுவோம் நாங்கள். அதையுமே நான் இது வரைக்கும் எதுவும் வீடியோ எடுத்ததில்லை. எனக்கு மனசு வரமாட்டுக்கு அவங்க விஷயத்தில். உங்கள் கூட என்றைக்காவது இப்படி ஏதாவது நடந்திருக்கா? நீங்கள் இது மாதிரி பெட் லவராக சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோத்தில் முடிக்கிறேன். என்ன சொல்லணும்னு தெரில. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். இதை போல் பதிவில் சந்திக்காமல் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியில் சந்திக்கலாம்.